Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு சேமியா வெஜிடபிள் இட்லி அதான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் காய்கறியெல்லாம் இதோடு சாப்பிட்றலாம் ஈஸியாக. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் என்னோடய வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்படி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வெஜிடபிள் சேமியா இட்லி செய்கிறதுக்கு நான் ஒரு கப் சேமியா எடுத்திருக்கேன். இது கூடவே கால் கப் ரவை எடுத்திருக்கேன். இதில் ஒரு டம்ளர் மோர் ஊற்றி கலந்து வச்சிடலாம். இது நல்லா ஊறட்டும். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிட்ட ஊறணும். மூடி வச்சிடலாம். அடுப்பில் பேன் வச்சுருக்கேன், எண்ணெய் காய வச்சுருக்கேன். கடுகு போட்டுக்கலாம். அது கூடவே ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். கடுகு எல்லாம் பொரிஞ்சிருச்சு. நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகாவும் இஞ்சியும் பொடியாக நறுக்கியிருக்கேன், சேர்த்துக்கலாம். ரெண்டையும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே பொடியாக நறுக்கின கேரட், பொடியாக நறுக்கின பீன்ஸ், காஞ்ச பட்டாணி ஊற வச்சு அரை வேக்காடு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம்.
இது கூடவே தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் லேசாக. இதில் லேசாக தண்ணி, ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் அதை வேக வச்சுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே நம்ம நறுக்குன கொத்தமல்லி தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஊற வச்ச சேமியா நல்லா ஊறிடுச்சு. இந்த அளவுக்கு ஊறினா போதும். இதில் நம்ம வதக்கி வச்ச காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் ஆப்ப சோடா அதையும் சேர்த்துக்குவோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கிளறிடலாம். இதில் தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். நம்ம இட்லியாக ஊற்றிக்கலாம். இது போல் இன்னொரு தட்டிலையும் ஊற்றிக்கலாம்.
இட்லி சட்டியில் தண்ணி காய வச்சுருக்கோம். தட்டை உள்ளே வச்சிடலாம். இதை மூடி ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிடலாம். இட்லி நல்லா வெந்துருச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான வெஜிடபிள் சேமியா இட்லி தயாராகிடுச்சு. ரொம்பவே சாஃப்டாக அதோட காய்கறியெல்லாம் சேர்த்து இது கூடவே சேர்த்து வேக வச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காய்கறி சாப்பிடாத குழந்தையெல்லாம் இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஆவலாக சாப்பிட்ருவாங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.